மகனே, சிவமணி, மகனே, என்னை விட்டு பிரிந்து சென்றாயடா. என்ன செய்வதென்று யாது செய்வதென்று ஒன்றும் புரியாது திகைக்கின்றேனே. இனிமேல் நான் எப்படி வாழ்வேனடா? ஒரே மகன் ஒப்பற்ற மகன் என்று ஆசையோடு பாசையோடு வளர்த்து வந்தேனே. உனக்கு எப்படியெல்லாம் மனம் செய்ய வேண்டும் என்று மனதிலே கோட்டை கட்டி வைத்திருந்தேனே. அத்தனை கோட்டையோ மண் கோட்டையாகிவிட்டதே. ஆண்டவா,
நமோ நாராயண நாராயண நாராயண.
அருதமா முனிவரே.
வாழ்க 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 என்று மனதார வாழ்த்துகிறேன். ராஜேந்திர மன்னா, அதிகாலையில் ஓடி வந்தேன், உன்னை சந்தித்தேன். நீயும் உன்னுடைய மகனையும் உல்லாசமாக தென்பாக ஆடிப்பாடி கொண்டிருந்தீர். ஆனால் இந்த நேரத்தில் மனத்தை செந்தாமரை மலர் போல இருக்க முடியும் உன்னுடைய முகமாகப்பட்டது வாடி வதங்கி காட்சி அளிக்கிறது. ஒன்று புரியவில்லையே.
ஐயா, நீங்க வந்தீர்கள் பணிந்தேன். ஆனால் நலமுடன் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று உரைக்கின்றீர்களே. நான் எந்த நிலைமையில் இருக்கின்றேன் நலமுடன் வாழ்வதற்கு? அதிகாலையில் ஓடி வந்தீர்கள். நானும் எனது மகனும் சந்தோஷமாக இருந்ததை கண்டீர்கள். ஆனால் என் மகன் இறந்து பிணமாக இருக்கின்றானே.
ராஜேந்திர மன்னா, உன்னுடைய மகன் இறந்து பிணமாக இருக்கின்றானா?
உண்மைதானே?
ஆமா.
இந்த நிலையில் நான் எப்படி மகிழ்ச்சியாக இருப்பது? ஆண்டவா,
இப்போது மகனை எங்கே கொண்டு செல்கிறாய்?
இறந்து விட்டார். இறந்தவனை சுடலைக்கு அழைத்து சென்று ஈம சடங்குகளை செய்ய வேண்டும் என்பதற்காக அழைத்து செல்கிறேன்.
ராஜேந்திர மன்னா, உன்னுடைய மகனுக்கு திருமணம் நடந்து விட்டதா?
திருமணம் நடக்கவில்லையே.
திருமணம் நடக்கவில்லையா?
இல்லையே.
இவனோ திருமண ஆசையை மனதில் வைத்துக் கொண்டு இருந்து விட்டான். இவனை சென்று இடுகட்டு சுடுகாட்டில் தானம் செய்தால் அவனுக்கு சொர்க்கமும் கிடைக்காது, நரகமும் கிடைக்காது. அவனுக்கு சொர்க்கம் கிடைக்க வேண்டும் என்றால் இவனுக்கு இப்போது திருமணத்தை செய்ய வேண்டும்.
ஆண்டவா, ஆண்டவா, என்ன இது சோதனை? திருமணம் ஆசை அவன் மனதிலே இருக்கும். திருமணம் ஆகாது இறந்து விட்டால் சொர்க்கமும் கிடையாது, நரகமும் கிடையாது அப்படி என்று உரைக்கிறீர்களே. என் மகன் இறந்து விட்டான். இறந்த பொழுதாகிலும் அவன் சொர்க்க பதவி அடைய வேண்டும். அதற்கு ஏதாயிலும் மார்க்கம் இருந்தால் கூறுங்களேன்.
இவனுக்கு திருமணம் செய்ய வேண்டும்.
திருமணம் செய்ய வேண்டுமா சுவாமி?
ஆம்.
நலமுடன் இருப்பவர்களுக்கே பெண் தர எத்தனையோ பேர் வர மறுக்கிறார்கள். ஆனால் இறந்து போன எனது மகனுக்கு பிணத்திற்கு யார் பெண் தர வருவார்கள்?
என்ன, பிறந்து வளர்ந்து ஆளாகிய மகனுக்கு பெண் கொடுப்பதற்கு தவறுகின்றாய்.
உண்மைதான்.
ஆனால் இருந்த பிணத்திற்கு யார் பெண் கொடுப்பார்கள் என்று உனக்கு சந்தேகம்.
ஆமா,
பெண் கொடுப்பார்கள் எப்படி தெரிகிறதா?
எப்படி
உன்னுடைய ராஜ்யத்தில் பாதி 10,000 பொற்காசுகள் பரிசாக தருகிறேன் என்று போடு. யாராகிலும் முன் வந்தாலும் வரலாம். எத்தனையோ பெண்கள் பிறந்து வளர்ந்து ஆளாகி திருமணம் நடக்காமல் எத்தனையோ பெண்கள் இருக்கிறார்கள். யாராகிலும் முன்னிட்டு ஓடி வந்தாலும் வரலாம். நிச்சயமாக திருமணம் நடந்தாலும் நடக்கலாம்.
எத்தனையோ பெண்கள் ஒருவேளை உணவிற்கு வழி இல்லாமல் இருப்பார்கள். இந்த பாராகிய இந்த ராஜ்யத்தில் பாதியும் 10,000 பொற்காசுகளையும் ரொக்கமாக கொடுத்தால் பணத்திற்கு ஆசைப்பட்டாயிலும் இந்த பிணத்திற்கு மாலையிடுவார்கள் என்று உரைக்கிறீர்கள்.
உண்மை உண்மை உண்மை.
சுவாமி, அப்படியே நீங்கள் உரைப்பது போல் தண்டோரா இட்டாலும் அவர்கள் வருவதற்கோ பெண் கிடைப்பதற்கோ காலம் கிடக்கலாம். ஆனால் இது நரஜென்மம், நர உடல், துருநாற்று வீசமே, என்ன செய்வது?
துருநாட்டு வீசம் என்று சந்தேகப்படுகிறாய்.
உண்மைதான்.
ஜமால் என்று சொல்லக்கூடிய வாசனை மலர்களை தூவி பாதுகாப்போடு வைத்திருந்தால் உன்னுடைய மகனுக்கு துருநாற்றம் என்பதே வராது.
உங்களுடைய பார்வை அவன் மீது பட்டதினால் துர்நாற்றம் என்பது வராது. ஜவ்வாது புனகு என்ற வாசனை திரவியமாக அந்த வாசனையாக இருக்கும். ஆகட்டும் சுவாமி, தகுந்த நேரத்தில் தகுந்த யோசனை தரித்தீர்கள்.
ஆகட்டும்
சென்று வாருங்கள்.
ஆகட்டும். நமோ நாராயண.
கவலா,
ஐயா
இப்பொழுது இந்த மதிவதனாபுரி நாட்டு இளவரசன் மாண்டு பிணமாக இருக்கின்றார்.
அப்படியா? பாண்டி பிணமாக இருக்கிறார்.
இந்த பிணத்திற்கு யார் பெண் தருகிறார்களோ அவர்களுக்கு பாதி ராஜ்யத்தையும் 10,000 பொற்காசு ரொக்கத்தையும் கொடுப்பதாக தண்டூராவிடு.
வருகிறார்களோ அவர்களுக்கு ராஜ்யத்தையும் ரத்தத்தையும்.
இந்த பணத்திற்காகவோ பொன் பொருளுக்காகவோ ஆசைப்பட்டாகிலும் திருமணம் செய்து கொள்ள யாராகிலும் பெண் வருவார்கள்.
அப்படியா?
என் மகன் சொர்க்கப்பதி அடைய வேண்டும்.
உண்மைதான்.
ஆகட்டும், தண்டோரா போடு.